வணக்கம்பா. நாங்கள் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் காய்ச்சி இது பண்ணுறோம்பா, தயாரிக்கிறோம்பா. அந்த தேங்காய் எண்ணெய் தடவி பாருங்களேன், தலையில் பூச்சி வெட்டோ கீச்சி வெட்டோ எதுவுமே இருக்காதுப்பா. நல்லா வாகுலேருந்து நல்லா தடவி நீங்கள் சீவி பாருங்களேன். எங்கள் வீட்டு பொம்பளை பிள்ளைங்க அஞ்சு பேருப்பா பேத்திங்க. அந்த அஞ்சு பேர்த்துக்கும் பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே தான் விழுவும், அடர்த்தியாக இருக்கும். அதில் ஒரு பேத்தியை கூட இங்கே பாருங்க, ப படத்தை போட்டிருக்கேன் பாட்டிலில். ஏன்னா அந்த மாதிரியே தான் எல்லா பிள்ளைக்குமே இருக்குது முடி. முடி இல்லைன்னு நாங்கள் கவலைப்பட வேணாம். எனக்கே மாத்திரை மருந்து சாப்பிட்டு ரொம்ப கொட்டி போச்சுப்பா. இப்போ ரெண்டு மூணு மாதத்துல இவ்வளோ முடி வளர்ந்துருக்குதுப்பா. ஏன்னா அதை பார்த்து செயல்படுங்கப்பா. அதுக்கு என்னென்ன தயாரிக்கிறது போட்டிருக்குன்னு தெரியுமா? தேங்காய் எண்ணெய், சுத்தமான தேங்காய் எண்ணெயை வாங்கிக்கிட்டோம்பா. கரிசலாங்கண்ணி, செம்பருத்தி, நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், சோத்துக்கத்தழை, என்ன இதெல்லாம் சேர்த்து சேர்த்து அரைச்சி மிக்சிலேயே அரைக்கலாம். அரைச்சி தேங்காய் எண்ணெயில் கொட்டி நல்லா காய்ச்சி முருகலாக காய்ச்சி அதை வடிகட்டி வச்சுருந்து நீங்கள் தடவி பாருங்களேன். ஒரு மாதத்துலேயே உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். நல்லா கைகாலெல்லாம் கூட தடவிக்கலாம், மூஞ்சிங்களுக்கும் தடவிக்கலாம். ஒரு வளவளப்பு எல்லாமே இருக்கும், நல்லாயிருக்கும்.